Hi students, welcome to Moon Academy. நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்ன பண்ணிருந்தோம், வங்காளத்தில் ஏற்படக்கூடிய சமூக சீர்திருத்த இயக்கங்களை பற்றி பார்த்துருந்தோம். அதோட கண்டினியூஷன் தான் வீடியோ, ஓகேங்களா? ஸோ போன வீடியோவில் நம்ம வந்து பார்த்தது வந்துன்னா பிரம்ம சமாஜத்தை பற்றி பார்த்துருந்தோம். அதை எப்படி ஓப்பன் பண்ணாங்க, யார் ஓப்பன் பண்ணது, அதை எப்படி பிரிஞ்சிச்சு, அதை பற்றி பார்த்துருந்தோம். ஸோ அதே மாதிரி அதுக்கடுத்து வங்காளத்தில் ஏற்படுத்தப்பட்ட இயக்கங்கள்லையும் ஸோ ஒரு முக்கியமான ஒருத்தர் இருப்பார், அவரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ யாரை பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம்னா ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் மற்றும் பிரார்த்தனை சமாஜ், இந்த ரெண்டை பற்றி இருக்கக்கூடிய டாப் 10 கொஸ்டின்ஸும் அவங்களோட கதையும் பற்றி பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேர்த்த சேர்த்து ஒரே டாப் 10 கொஸ்டின், ஏன்னா நிறைய டீட்டெயில்ஸ் இல்லை, ஸோ ஒரே இதாகவே போட்டுட்டோம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் யாருன்னா ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். இவர் யார் சார்னா வங்காளத்தில் இருக்கக்கூடிய ஒரு சீர்திருத்தவாதி, ஓகேங்களா? அவரை பற்றி கொஸ்டின்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட், நவீன வங்காள உரைநடையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னா ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர், ஓகேங்களா? என்னன்னு சொல்லியிருக்காங்க, நவீன வங்காள உரைநடையின் தந்தைன்னு சொல்றாங்க. எதனால இவர் சொன்னார்னா, இவர் வந்து சீர்திருத்தத்தை ஏற்படுத்தணும்னு நினைப்பாரு. ஸோ அதுக்காக பல புக்ஸ் எழுதியிருப்பார், ஓகேங்களா? அந்த புக்கில் புதிய வடிவத்தில் இவர் வங்காள மொழியில் எழுதியிருப்பார். ஸோ அதனால என்ன, நவீன வங்காள உரைநடையின் தந்தை அப்படின்னு யார் சொல்றோம் நம்ம, ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர், ஓகேங்களா? இவர் எங்க தான் இருப்பாரு, வங்காளத்துல தான் இருப்பார். ஏன்னா இது என்னதான், வங்காளத்தில் ஏற்படுத்தப்பட்ட சீர்திருத்த இயக்கங்கள் தானே. ஸோ வங்காளத்தை சேர்ந்தவர் தான். அடுத்து பாருங்க, ஈஸ்வர் சந்திர வித்யாசாகரின் காலம் என்ன, ஓகேங்களா? ஸோ இவர் வாழ்ந்த காலம் வந்து எப்போது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த காலம்னா 1820ல இருந்து 1890 வரை, 91 வரை வாழ்ந்திருக்கிறார், ஓகேவா? தேர்ட் கொஸ்டின் பாருங்க, இவர் எதனை அடிப்படையாக கொண்டு சீர்திருத்தம் மேற்கொண்டார், ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த தமிழகத்தில் இருக்கவங்களா இருக்கட்டும், மற்றவங்களா இருக்கட்டும், ஸோ இதில் பாதி பேர்த்துக்கு மேலே என்ன பண்ணுவாங்கன்னா, மேலை நாட்டவர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய சீர்திருத்தத்தை பேஸ் பண்ணி, அவங்க சீர்திருத்த நூல்களை பேஸ் பண்ணி தான் சீர்திருத்தத்தை கொண்டு வருவாங்க, புதுசாக கொண்டு வரணுமேன்ட்டு. ஆனால் இவர் எதன் அடிப்படையில் கொண்டு வந்திருக்காருன்னா பாருங்க, இவர் எதனை அடிப்படையாக கொண்டு சீர்திருத்தம் மேற்கொண்டார் அப்படின்னா இந்து மறை நூல்கள், ஓகேங்களா? ஸோ நம்ம இந்து ரிலீஜன் இருக்கு பாத்தீங்களா, அதுல எழுதப்பட்ட நூல்கள் இருக்கும். அந்த நூல்களை அடிப்படையாக கொண்டுதான் என்ன பண்ணியிருப்பாருன்னா சீர்திருத்தத்தை மேற்கொண்டிருப்பாரு, ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க, மறுமண சீர்திருத்த சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது, ஓகேங்களா? சரி சார், இவர் எதுவுமே பண்ணலையா அப்படிலாம் கேட்டோம்னா, இவரும் சில சங்கங்களை அமைச்சிருப்பார், சில அமைப்புகள் நிறுவியிருப்பார். அந்த அமைப்புகள் பேர நமக்கு புக்கில் கொடுக்கல, ஓகேங்களா? ஸோ அந்த அமைப்புகளோட முக்கியமான கொள்கைகள் என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை திருமணத்தை தடுக்கிறது, சதி ஒழிப்பு, மறுமண சட்டம், உடன்கட்டை ஏறுதல், இதெல்லாம் ஒழிக்கிறது. மறுமண சட்டம்னா என்ன, விதவையா இருக்கவங்க திரும்ப கல்யாணம் பண்ணிக்கலாம். உடன்கட்டை ஏறுதலை தடுக்கணும்னா ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட சேர்ந்து அந்த மனைவியை இறந்துடணும், அவங்க கூட அதே நெருப்புல வச்சு கொன்றுவாங்க. அந்த திட்டத்தெல்லாம் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய நிறுவனம் வச்சு நடத்தியிருப்பார் இவர். அந்த அமைப்புகளோட பேர்லாம் நமக்கு கொடுக்கல, ஓகேங்களா? ஸோ அந்த அமைப்புகள் மூலியமா கிடைச்ச வெற்றியில தான் இவங்களுக்கு முத முத ஒரு சட்டம் வருது, மறுமண சீர்திருத்த சட்டம். மறுமணம்னா என்ன, அவங்க திரும்ப ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அந்த சட்டம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது அப்படின்னா 1856. முக்கியமான கேள்வி, மறுமண சீர்திருத்த சட்டம் எந்த வருஷம், 1856, ஓகேங்களா?
ஸோ அடுத்த கேள்வி பாருங்க, ஐந்தாவது கேள்வி, திருமண வயது சட்டம். திருமண வயது சட்டம் முதன் முதலில் எப்போது கொண்டு வரப்பட்டது? ஓகேங்களா? திருமண வயது சட்டம்னா ஸோ அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க 8 வயசு 7 வயசு இருக்கும்போது. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த திருமணத்துக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வயது வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க போராடிட்டு இருப்பாரு. ஸோ அதுக்காக திருமண வயதுக்குன்னு முதன் முதல்ல சட்டத்தை எந்த வருஷம் கொண்டு வந்திருப்பாங்கன்னா 1860ல. எவ்வளவு வயசுனா சார், அப்பவே என்னதான் 10 வயசு தான் கொண்டு வந்திருப்பாங்க. 10 வயசு ஆனாதான் கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கடுத்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா 1891ல இதை வந்து 12ன்னு மாத்திருப்பாங்க. இங்க 1860ல 10ன்ற வயது தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. 1891ல 12 வயசு இருக்கிறவங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. 1925ல இதுக்கான வயது வரமுறை எத்தனைன்னா 13. 13 வயதுல அவங்க வந்து திருமணம் பண்ணி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது என்னதான் இவ்வளவு சொல்லியிருந்தாலும் இதெல்லாம் பேப்பர்ல எழுதப்படலை. பேப்பர்ல எழுதப்பட்டுச்சு. சட்டம் வந்து இதுல பேப்பர்ல எழுதி வைப்பாங்க. படித்தவர்களால் மட்டும்தான் இந்த சட்டத்தை புரிஞ்சுக்க முடியும். படிக்காதவங்களுக்கு இது தெரியாதனால திருமண வயது சட்டம் வந்து பிரயோஜனம் இல்லாமல் இருந்துச்சு அப்போதைக்கு. ஓகேங்களா? ஸோ இவ்வளவுதான் என்னது நம்ம வித்யாசாகரை பற்றிய இன்ஃபர்மேஷன். என்னென்ன சொன்னோம்? இவர் வங்காளத்தில் பிறந்தவர், நவீன வங்காள உரைநடையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர். இவர் வந்து எது எதுக்கு எதிராக போராடி இருப்பாரு? உருவ வழிபாடுக்கு எதிராக போராடி இருப்பாரு. சதியை தடை பண்ண சொல்லி கேட்டிருப்பாரு, குழந்தை திருமணத்தை தடுக்க சொல்லியிருப்பாரு, மறுமண சட்டம் கொண்டு வர சொல்லியிருப்பாரு. ஸோ அதை பத்தி தான் இது ஃபுல்லா. ஓகேங்களா? ஸோ இந்திய மறுமண சீர்திருத்த சட்டம் எப்ப? 1856. முதல் முதல்ல திருமண வயது சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க? 1860. அதை எப்போ எப்போ மாத்திருப்பாங்க? 1860ல 10 வயது, 1891ல 12 வயது, 1925ல 13 வயது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வித்யாசாகரை பத்தி இன்ஃபர்மேஷன். முதல் 5 கேள்வி. அடுத்து எதை பத்தி பார்க்க போறோம்னா பிரார்த்தனை சமாஜம். ஓகேங்களா? பிரார்த்தனை சமாஜத்தை ஓபன் பண்ணது யாருன்னு பார்ப்போம். ஓகேங்களா? பிரார்த்தனை சமாஜம் எப்போது ஆரம்பிக்கப்பட்டதுன்னா 1867ல. எங்க ஓபன் பண்ணியிருப்பாங்கன்னா பம்பாயில. ஓகேங்களா? ஸோ நம்ம இதை வங்காளத்துலன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பிரார்த்தனை சமாஜம் மட்டும் எப்போதைக்கு எங்க ஓபன் பண்ணாங்கன்னா பம்பாய் அப்படின்னு சொல்ற இடத்துல ஓபன் பண்ணாங்க. எந்த வருஷம்? 1867ல. ஓகேங்களா? ஸோ பிரார்த்தனை சமாஜத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆத்மராம் பாண்டுரங்கன். ஓகேங்களா? ஸோ பிரார்த்தனை சமாஜத்தை நிறுவியவர் யார்? ஆத்மராம் பாண்டுரங்கன். ஆத்மராம் பாண்டுரங்கன் அவர்களின் காலம் என்னன்னு கேட்டாங்கன்னா 1825ல இருந்து 1898. ஓகேங்களா? பிரார்த்தனை சமாஜ் ஆத்மராம் பாண்டுரங் எப்ப? 1825ல இருந்து 1898. ஓகேங்களா? ஸோ அடுத்து என்னதுன்னா சார், பிரார்த்தனை சமாஜத்தில் முக்கிய உறுப்பினர்கள் யார்? ஓகேங்களா? ஸோ பிரார்த்தனை சமாஜத்துல 2 பேர் ரொம்ப முக்கியமான உறுப்பினர்களா இருந்தாங்க. நம்பர் 1 யாருன்னா RC Bhandarkar. ஓகேங்களா? RC Bhandarkar ஒருத்தர் மற்றும் நீதிபதி மகாதேவ் கோவிந்த் ரானடே. ஓகேங்களா? ஸோ இவரை நம்ம எப்படி சொல்லுவோம்னா MG ரானடேன்னு சொல்லுவோம். MG Ranade.
அவர் தான் என்னது? நீதிபதி மகாதேவ் கோவிந்த் ரானடே. ஓகேங்களா? ஸோ முக்கியமான உறுப்பினர்கள் ரெண்டு பேரு, ஒன்னு RC Bhandarkar, இன்னொருத்தர் யாரு? நீதிபதி MG Ranade, Mahadev Govind Ranade. ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க, தக்கான கல்வி கழகம் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது? ஸோ தக்கான கல்வி கழகம் வந்து எப்போது ஆரம்பிக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. 1884 தான் தொடங்கியிருப்பாங்க. எனது தக்கான கல்வி கழகம் இது யாரால ஓபன் பண்ணப்பட்டிருக்கும்னா MG Ranade அவர்களால் ஓபன் பண்ணப்பட்டிருக்கும். இது தக்கான கல்வி கழகம். ஓகேங்களா? இதே மாதிரி இவர் 2-3 சங்கத்தை ஓபன் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? புனே சர்வஜனிக் சங்கம் இதை எப்போ ஓபன் பண்ணியிருப்பாருன்னா 1870ல. இது புனே சர்வஜனிக் சங்கம் 1870ல ஓபன். அடுத்து விதவை மறுமண சங்கம் 1861ல ஓபன் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இதான் பிரார்த்தனை சமாஜில் உள்ள முக்கியமான இன்ஃபர்மேஷன் நம்ம 10th புக்கில் கொடுத்துருக்கிறது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன், பிரார்த்தனை சமாஜம் எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? 1867. இது வந்து கிட்டத்தட்ட நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த பிரம்ம சமாஜுக்கு ஈக்குவலாக சொல்லுவாங்க, அதுக்கேற்ற பவர்ல இருக்க மாதிரி. ஓகேங்களா? ஸோ பிரம்ம சமாஜ் எப்போ ஓப்பன் பண்ணோம்? 1828ல. இப்போ பிரார்த்தனை சமாஜ் எப்போ? 1867ல. ஓகேங்களா? ஸோ அடுத்து என்ன? பிரார்த்தனை சமாஜத்தின் நிறுவியவர் யார்? ஆத்மராம் பாண்டுரங். அவருடைய காலம் என்ன? 1825ல இருந்து 1898 வரைக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து என்ன? பிரார்த்தனை சமாஜத்துல முக்கிய உறுப்பினர்கள் யார் யாருன்னு ரெண்டு பேர் சொல்லுவாங்க. ஒண்ணுன்னா RC Bhandarkar, இன்னொருத்தர் நீதிபதி MG Ranade. ஓகேங்களா? ஸோ அடுத்து என்ன? தக்கான கல்விக் கழகம் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டதுன்னா 1884. அதே மாதிரி புனே சர்வஜனிக் சங்கம் வந்து 1870, விதவை மறுமண சங்கம் வந்து 1861. இது ரெண்டையும் ஓபன் பண்ணவர் யாருன்னா நம்ம MG Ranade அவர்கள் தான். ஸோ இவர் வந்து பிரார்த்தனை சமாஜுக்கு வர்றதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டாரு? இந்த மறுமண சங்கத்தை ஓபன் பண்ணிட்டார், விதவை மறுமண சங்கம். ஸோ அதனாலதான் இவங்கெல்லாம் சேர்ந்து எதை ஓப்பன் பண்ணிருப்பாங்க? பிரார்த்தனை சமாஜ்னு ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்த டாபிக்ல வேற ஒரு டாப் 10 கொஸ்டின்ஸோட உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு thank you.